எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்பராசி சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த டிசம்பர் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் கொடுக்க போகுது அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க. கும்பம் காலபுருஷனுக்கு லாபஸ்தானமா வருதுங்க. அதோடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சதயத்தினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். கும்பம் சதயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசி அதிபதினு சொல்லப்படக்கூடிய சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காருங்க. ராசிக்குள்ள ராகு அமர்ந்திருக்கார். சரிங்களா? ராகுவுக்கு குருனுடைய தொடர்புகள் கிடைக்கிறது சிறப்பு தான். பொதுவா ராகு குருனுடைய பார்வையில் இருக்கும்போது கொஞ்சம் தன்னம்பிக்கையை கொடுப்பார். சரிங்களா? இதுலயுமே ஒரு முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். தோல்வியை கண்டு துவண்டு போகாம மீண்டும் முயற்சி செய்கின்ற ஒரு தன்மையை கொடுப்பார். அது மட்டும் இல்லாம எந்த சூழ்நிலையும் சமாளிக்கின்ற ஒரு யுக்தியை வந்து ராகு கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பகுதியும் சரி இரண்டாவது பகுதியும் சரி நன்மை தீமை ரெண்டுமே கலந்த சில கலப்பு பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது மாதத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன், புதனுடைய சேர்க்கையானது இருக்குங்க. சரிங்களா? நான்காம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒன்று கூடி பத்தாம் இடத்துல அமர்ந்து நான்காம் இடத்தை சுக்கிரன் தொடர்பு கொண்டது சிறப்பு தான். மனைவி அல்லது கணவன் சார்ந்த வழியில உங்களுக்கு சில ஆதாயங்களை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார ரீதியாக சில உதவிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் படிப்பு படிப்புல நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்கள் மிகைப்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நான்காம் அதிபதி நான்காம் இடத்தை பார்க்கிற ஐந்தாம் இடத்துல குரு இருக்கார். அப்போ அறிவு, புத்திசாலித்தனம், கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல நல்லா இருக்கு, நல்லாவே கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சொந்தமாக ஒரு வீடு, மனை, நிலம் வாங்குறது, விற்கிறது, இது சார்ந்த முயற்சிகள் ஏதாச்சும் எடுக்கிறீங்கன்னா அதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம தாயார், தாய் வழி உறவுகள் சார்ந்த வழியில இருந்து வந்த மனக்கசப்புகள், சங்கடங்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் விலகும். அதோட பத்தாம் இடமான தொழிற்ஸ்தானம் வலுப்பெறுகின்ற காரணத்தால இந்த டைம்ல பாத்தீங்கன்னா வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். எனக்கு சரியான ஒரு உத்தியோகம் இல்லை, நான் ஜாப் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் வேலை ரீதியாக, துறை ரீதியாக கண்டிப்பாக உண்டு. அதாவது ஒரு இடமாற்றம் அப்படின்றது கண்டிப்பா காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியா எப்படி இருக்கும், பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது லாபஸ்தானத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கார். இரண்டாவது பகுதியில சூரியனும் கூட சேருவார். பதினோராம் இடம் சூரியன் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தின் கீழே வரதுனாலையும் சனியினுடைய பார்வை அங்க இருக்கிறதுனாலையும் லாபத்தையும் கொடுக்கும், அதே மாதிரி செலவையும் கொடுக்கும். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் பணத்தை எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சும்மா ஏனோ தானோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஒரு விஷயத்தை நீங்க பண்றீங்கன்னா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு அதன் பிறகு அந்த விஷயத்தை அந்த காரியத்தை செயல்படுத்துறது சிறப்பா இருக்கும். சும்மா கண்ணை மூடிட்டு இறங்கக்கூடாது எதுலையுமே. அது மட்டும் இல்லாம சனியும் செவ்வாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அதே மாதிரி சூரியனும் குருவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்றாங்க. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் நல்ல நீடித்த நிலையான ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு வருமானத்தை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். மறைமுகமான வழியில ஒரு சில ஆதாயங்கள் அரசு அரசு சார்ந்த வழியில கிடைக்கும், சரிங்களா? ஆயினும் சனியும் செவ்வாயும் தொடர்பு கொள்றது கொஞ்சம் சிறப்பு. அது குடும்பஸ்தானத்தோட செவ்வாய் சனி தொடர்புகள் அப்படின்றது இருக்கிறது சிறப்பு கிடையாது. ரெண்டுல சனி, நான்காம் பார்வையா சனி வந்து செவ்வாய் வந்து சனியை பார்ப்பார், சனி பத்தாம் பார்வையா செவ்வாயை பார்ப்பார். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். குறிப்பா ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் வாக்குவாதங்களை பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு சண்டை வந்தாலும் சரி, எதிர்த்து பேசாம சைலண்டா போயிடுங்க. நீங்க பேச பேச என்ன ஆகும்னா சண்டை கொஞ்சம் பெருசாகும், கோவம் கொஞ்சம் ஜாஸ்தியா வரும், முன்கோவம் ஜாஸ்தியா இருக்கும், டக்குன்னு வார்த்தையை விட்டுருவீங்க இந்த காலகட்டத்துல, சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா வார்த்தைகளை குறைச்சிக்கோங்க. ஃபேமிலி லைஃப்ல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அதாவது தொழில் வேலை போன்ற ஜீவன அமைப்புகள்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனா குடும்ப வாழ்க்கையில இந்த காலகட்டங்கள் பிரச்சனையை கொடுக்கும். ஸோ சிவராஜ யோகம் அப்படின்ற அமைப்புல இது நல்ல ஒரு ஏற்றம் பொருளாதார ரீதியாக கொடுக்கும். ஆனா சனி செவ்வாயினுடைய தொடர்புகள் அப்படின்றது குடும்பஸ்தானத்தை தொடர்பு கொண்டனால கண்டிப்பா குடும்ப வாழ்க்கையில சின்ன கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இப்போ ஃபேமிலி லைஃப்ல முக்கியமா அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பா வளர்த்துக்கணும். விட்டு கொடுத்து போகின்ற தன்மையை கண்டிப்பா நீங்க வளர்த்துக்கணும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி லாபஸ்தானத்துல உட்காந்துனால மனைவி அல்லது கணவன் சார்ந்த வழியில உங்களுக்கு வருமானம், லாபம் சார்ந்த விஷயங்கள், வெற்றிகள் சார்ந்த விஷயங்கள், உதவிகள் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கும். கூட்டுத்தொழில ஓரளவுக்கு ஏற்றமும் ஓரளவுக்கு இறக்கமும் ரெண்டுமே கலந்த ஒரு கலவையா இருக்கும், சரிங்களா? பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு, சரிங்களா? முதல்ல இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் அக்கறை அப்படின்றது நீங்க கண்டிப்பா அதிகமா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.